வைக்கிறோம். மின்தேக்கி வந்து ஒரு மின்கலத்தில் இணைச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கியூ மின்னூட்ட அளவுடைய எலக்ட்ரான்கள் என்னென்னா ஒரு தட்டுலேருந்து இன்னொரு தட்டுக்கு இடம்பெயரும். இந்த இடம்பெயர்வுக்கு தேவையான ஆற்றல் வந்து வேலையை வந்து என்னென்னா மின்கலன் செய்யுது. இந்த வேலையை என்னென்னா மின் நிலை மின்னழுத்த ஆற்றலை வந்து மின்தேக்கியில் சேமித்து வைக்கப்படுது. வி மின்னழுத்தம் அப்படின்னா டிக்யூ அளவுக்கு வந்து உங்களுக்கு மின்னூட்டம் கொண்ட மின்துகள் நகர்த்த செய்யக்கூடிய வேலை அப்படின்னு பார்த்தோம்னா D W equal to V dQ. இங்கே விங்கிறது வந்து என்னென்னா உங்களுக்கு Q by C, காரணம் C equal to Q by V. அப்போ V equal to Q by சின்னு கிடச்சிரும். மின்தேக்கி மின்னேற்றம் செய்ய தேவைப்படும் வேலைன்னு பார்த்தோன்னா இந்த வியோட மதிப்பு வந்து பதிவிட்டோம்னு வச்சுங்களேன். இந்த வியோட மதிப்பு வந்து இந்த கியூ பை சின்னு இருக்கு பாருங்க, அந்த விக்கு பதிலாக கியூ பை சி போட்டிருக்கோம். அப்போ கியூ டிக்யூ உங்களுக்கு ஜீரோ டு கியூ ஒத்து பண்ணும்பொழுது கியூ ஸ்கொயர் பை டூன்னு வரும். அப்போ ஒன் பை சி வெளில எடுத்துகிட்டு கியூ பை ஸ்கொயர்னா உங்களுக்கு Q square by two C வந்துடும். ஏற்கனவே நமக்கு கியூ ஈக்குவல் டு சிவிங்கிறதால உங்களுக்கு அந்த கியூக்கு பதிலாக சர்ச் பண்ணும்போது கியூ ஸ்கொயர் என்ன வரும்? கியூ ஈக்குவல் சிங்கிற சி ஸ்கொயர் we square வரும் பை டூ சி. இப்போ ஒரு சி அடிபட்டு போயிருமா? அப்போ என்ன வரும்? One by two C V square வரும். அதான் இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ இணைத்தகடு மின்தேக்கி வந்து என்ன உங்களுக்கு காற்றல் வெற்றிட ஊடகமாக இருக்கும். C equal zero D, அப்புறம் we equal to இடி. இதில் நமக்கு you equal to உங்களுக்கு one by two C square வருதா? அப்போ சி மதிப்பை பதிவிட போகிறோம். One by two epsilon zero A by D into விக்கு பதிலாக இபி இடி சப்ஸ்டிட் பண்ணலாம். இங்கே வி ஸ்கொயர் இருக்கிறதால என்ன வரும்? வி ஸ்கொயர் இருக்கிறது இ ஸ்கொயர் டி ஸ்கொயர் வரும். அப்போ ஒரு டி அடிபட்டு போயிடும் இதில். அப்போ one by two epsilon zero, இங்கே ஒரு டி இருக்குது, ஓகேவா? இங்கே ஒரு டி இருக்குது. ஏன்னா டி ஸ்கொயரை ஒரு டி தான் அடிக்க முடியும், இன்னொரு டி இருக்குது. Epsilon zero A D into E square. இப்போ ஓரளவு பருமன் சேமிக்கப்பட்ட ஆற்றல்னா இந்த இதுதான் வந்து பருமனை குறைக்கும். ஏன்னா தகடுகளின் குறுக்கோடு பரப்பு வந்து ஏ, இடைத்தளவு டிங்கும் போது உங்களுக்கு இது டி, இது குறுக்கோடு பரப்பு ஏங்கும் போது உங்களுக்கு ஏ இன்ட்டு டி என்னது பருமனை குறைக்கும், ஓகேவா? அப்போது இதுக்கு பதிலாக கேபிட்டல் வின்னு பயன்படுத்திக்கலாம். ஓரளவு பருமனும் போது டிவைடட் பை விங்கும் போது இந்த டைம் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். V equal to V E by V, அதாவது small e equal to capital U E by V அப்படிங்கும்போது ஓரளவு பருமனுக்கான அந்த சேமித்து வைக்கப்பட்டுள்ள ஆற்றல் வந்து தான் என்னென்னா ஆற்றல் அடர்த்தின்னு சொல்லுவோம். ஸ்மால் இ we equal to ஏடிங்கிறதால system பண்ணி கேன்சல் பண்ணும்போது one by two epsilon naught E square மட்டும் தான் கிடைக்கும். இதுக்கான மதிப்பெண் பயிர் கொடுத்துருக்கோம் ஒவ்வொன்றும்.